الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولا تتمنوا ما فضل الله به بعضكم على بعض، للرجال نصيب مما اكتسبوا وللنساء نصيب مما اكتسبنا، واسألوا الله من فضله إن الله كان بكل شيء عليما. சூரத்து நிசா. சூரத்து நிசாவுடைய 32வது வசனம். இந்த வசனத்தினுடைய தமிழாக்கம், தமிழ் தர்ஜுமா: உங்களில் சிலரை சிலரை விட எதை கொண்டு அல்லாஹ் மேன்மையாக்கி வைத்துள்ளானோ அதை தாமும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நீங்கள் ஆசை வைக்காதீர்கள். ஆண்களுக்கு அவர்கள் சம்பாதித்ததிலிருந்து பங்கு உண்டு, பெண்களுக்கும் அவர்கள் சம்பாதித்ததிலிருந்து பங்கு உண்டு. எனவே வேறு எவரிடமும் எதனையும் கேளாமல் அல்லாஹ்விடமே அவனுடைய அருளை நீங்கள் கேளுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் எல்லா பொருட்களையும் முற்றும் அறிந்தவனாக இருக்கிறான் என்று அல்லாஹ் தஆலா இந்த வசனத்தில் சொல்லித் தருகிறான். உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா என்கின்ற சஹாபி பெண்மணி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து, யா ரசூலல்லாஹ், ஆண்களை பற்றி அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்கிறான், லிதக்கரி மிஸ்ல ஹல்லில் உன்சைன், அதாவது பெண்களுக்கு 2 பங்கு உண்டுன்னா அந்த 2 ஆண்களுக்கு ஒரு பங்குனா பெண்களுக்கு லிதக்கரி மிஸ்லு ஹல்லில் உன்சைன், 2 பெண்களுடைய பங்கு ஒரு ஆணுக்கு. அதே மாதிரி சாட்சி சொல்கின்ற அந்த விஷயத்திலேயே பெண்கள் வந்து ஆண்கள் 2 பேர் தேவைன்னா பெண்கள் 4 பேர் தேவை. இந்த மாதிரி ஆண்கள் குறித்து உயர்வா அல்லாஹ் தஆலா சொல்லிக்கிட்டே இருக்கிறானே யா ரசூலல்லாஹ், பெண்களுக்குன்னு எதுவுமே இல்லையா? பெண்களை பற்றி அல்லாஹ் தஆலா சொல்லல, பெண்களுக்குன்னு என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அவங்க வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்டபோது அல்லாஹ் தஆலா இந்த வசனத்தை இறக்கி வச்சாங்க. இந்த மாதிரி அல்லாஹ் ஒரு சில பேரை உயர்வா வச்சிருக்கிறா அப்படின்னு சொன்னா அதை வச்சு நீங்க ஆசைப்படாதீங்க, அவங்களே மாதிரி எனக்கும் வேணும்னு ஆசைப்படாதீங்க. அதே மாதிரி ஆண்களும் இந்த மாதிரி சொத்துடைய வசனங்கள்லாம் இறங்கினப்ப ஆண்கள் வந்து பெண்களை பார்த்து கொஞ்சம் கேலி கிண்டல் செய்யற மாதிரி அந்த அன்றைய சூழல்ல சொன்னாங்க. இந்த மாதிரி நாளைக்கு மறுமையில எங்களுக்கும் இந்த மாதிரி எப்படி சொத்துல பங்கு பெண்களை விட அதிகமான அளவு பங்கும் உலக ஆதாயங்கள் எல்லாம் கிடைக்குதோ, நாளைக்கு மறுமையில அதே மாதிரிதான் எங்களுக்கு நன்மை வந்து 2 மடங்கு, உங்களை விட எங்களுக்கு 2 மடங்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பெருமையா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அப்ப அல்லாஹ் தஆலா சொன்னா, லிரிஜாலி நஸீபும் மின் கஸபு, ஆண்கள் எதை சம்பாதித்தார்களோ அது ஆண்களுக்கு, பெண்கள் எதை நன்மையாக சம்பாதித்தார்களோ அது பெண்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா இந்த வசனத்தை இறக்கி வச்சாங்க. ஒரு சஹாபி பெண்மணி கூட்டம் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், யா ரசூலல்லாஹ், ரப்புனா வாஹித், எங்களுக்கு எல்லாமே ரப்பு ஒரே ஒருத்தன் தான், அல்லாஹ் மட்டும்தான். ரசூலுனா வாஹித், எங்களுக்கு ரசூல் எங்களுக்கும் சரி ஆண்களுக்கும் சரி நீங்க தான் ரசூல். அபூனா ஆதம் அலை, எங்களுக்கு தந்தை யாருன்னா ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம், உம்முனா ஹவ்வா, தாய் யாருன்னா ஹவ்வா அலைஹி ஸலாத்து வஸலாம். ஆனா ஏன் ஆண்களுக்கு மட்டும் அல்லாஹ் தஆலா போர் செய்கிற ஒரு சிறப்பை கொடுத்து அந்த போர் செஞ்ச இவ்வளவு நன்மைகளை கொடுக்குறானே, ஏன் யார சொல்ல எங்களுக்கு இல்லையா பெண்களுக்கு இல்லையா அப்படின்னு ஒரு அந்த சஹாபிய பெண்மணிகள் கூட்டம் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்ட பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களுக்கும் அதே அளவு நன்மை கிடைக்கும். நீங்க உங்களுடைய கணவனுக்கு பணிவிடை செய்து அவர்களுக்கு உண்டான ஹக்கை நீங்க சரியா நிறைவேற்றினீங்கன்னா உங்களுக்கும் அதே அளவு நன்மை கிடைக்கும். வலாக்கின் கலீலும் மின்குன்ன தஃஅலுஹு. கணவனுக்கு பணிவிடை செய்து அவனை சந்தோஷப்படுத்தினீங்கன்னு சொன்னா அவர் போர் செய்த அந்த நன்மை உங்களுக்கு கிடைக்கும். வலாக்கின் கலீலும் மின்குன்ன தஃஅலுஹு, இருந்தாலும் அதை செய்யறது கொஞ்சம் பேர் தான் செய்றீங்க, நிறைய பேர் அதை செய்யறதில்லை அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபி பெண்மணிடத்துல சொல்லி அனுப்புனாங்க. அதே மாதிரி வஸ்அலுல்லாஹ மின் ஃபضலி, அல்லாஹ் தஆலா ஒரு சில மனிதர்களை சிறப்பிற்குரியவளா பொருளாதாரத்துல அல்லாஹ் உயர்வா வச்சிருக்கலாம், அல்லது வேற ஏதாச்சும் ஒரு விஷயத்துல அல்லாஹ் தஆலா உயர்வா வச்சிருக்கலாம். என்னைக்குமே இன்னொரு ஆள் அவனுக்கு கொடுத்ததை எல்லாம் யாரெல்லாம் எனக்கு கொடு அப்படின்னு சொல்லிட்டு யாருமே கேட்கக்கூடாது. பொருளாதாரத்துல ஒரு ஆள் உயர்ந்த நபரா இருக்கிறாரு, அல்லது கொஞ்சம் வேற ஏதாச்சும் விஷயத்துல உயர்ந்தவரா இருக்காரு, நாம கொஞ்சம் தாழ்ந்தவரா இருக்கிறோம்னு சொன்னா யாரெல்லாம் அவருக்கு கொடுத்ததை எனக்கு மட்டும் ஏன் கொடுக்கல, அவனுக்கு மட்டும் எல்லாத்தையும் கொடுத்துருக்கிற, எல்லாத்தையும் எனக்கு கொடு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கக்கூடாது. யாரெல்லாம் அவர் எப்படி சந்தோஷமா இருக்கிறாரோ, எப்படி பரக்கத்தோட இருக்கிறாரோ அந்த பரக்கத்துகளை எனக்கு கொடுன்னு கேட்கணுமே தவிர அவர் கொடுத்த காசு பணத்தையும் அவர் கொடுத்த செல்வத்தை எனக்கு கொடு அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா கேட்கக்கூடாதுன்னு வசனத்தை சொல்றான். வஸ்அலுல்லாஹ மின் ஃபضலி, அல்லாஹ் தஆலா இன்னல்லாஹ யும்சிகுல் கைர அன் இபாதிஹி ஹத்தா யஸ்அலுனி. அல்லாஹ் தஆலா சொல்வானா, நான் வந்து ஒரு சில விஷயங்களை என்னுடைய அடியானுக்காக வேண்டி தடுத்து வச்சிருப்பேன். எப்ப கொடுப்பேன் அப்படின்னு சொன்னா என்னுடைய அடியான் எப்ப என்கிட்ட கேட்கிறானோ அப்பதான் நான் அவனுக்கு கொடுப்பேன். அதாவது அல்லாஹ் தஆலா தன்னிடத்தில் கேட்பதை அல்லாஹ் தஆலா பிரியப்படுகிறான். ஒரு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், 3 தடவை ஒரு மனிதன் அல்லாஹ் தஆலாட்ட சொர்க்கத்தை கேட்கிறார். 3 தடவை யா அல்லாஹ் சொர்க்கத்தை கொடு, சொர்க்கத்தை கொடு, சொர்க்கத்தை கொடு, 3 தடவை ஒரு மனிதர் கேட்கிறாருன்னு சொன்னா சொர்க்கம் சொல்லுமா, அல்லாஹும்ம யா அல்லாஹ் அவன் என்னைய கேட்கிறான், யா அல்லாஹ் அத்ஹில்ஹு, அவனை வந்து என்ன உள்ள நுழைவிக்கிறியா அல்லாஹ் அப்படின்னு சொர்க்கம் சொல்லுமா. ஒரு 3 தடவை ஒரு மனிதன் யா அல்லாஹ் சொர்க்கத்தை கொடு, சொர்க்கத்தை கொடு துவா செஞ்சா சொர்க்கம் இந்த மாதிரி சொல்லுமா. அதே மாதிரி ஒரு மனிதன் 3 தடவை யா ரப்பே நரகத்திலிருந்து என்னை பாதுகாத்து விடு, நரகத்திலிருந்து என்னை பாதுகாத்து விடுன்னு ஒரு 3 தடவை ஒரு அடியான் கேட்டான்னு சொன்னா நரகம் அல்லாட்ட சொல்லுமா, யா அல்லாஹ் இந்த மாதிரி அவன் என்னிடத்திலிருந்து பாதுகாவல் தேடுகிறான், அதனால ரப்பே அஜிர்ஹு அவனுக்கு நீ பாதுகாப்பு கொடுத்துரு ரப்பேன்னு அந்த நரகம் அல்லாஹ் தாலாவிடத்தில் சொல்லும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுத்ததாக. அல்லாஹ் தாலாவிடத்தில் கேட்க வேண்டும், அவனுடைய ஃபதிலிருந்து கேட்க வேண்டும். அதைத்தான் அல்லாஹ் தாலா இந்த வசனத்தில் சொல்லித் தருகிறான். பிறருக்கு அல்லாஹ் தாலா உயர்வாக கொடுப்பதையும் பிறருக்கு அதிகமாக கொடுப்பதையும் நீங்கள் ஆசைப்படாதீர்கள். மனிதர்கள் என்ன சம்பாதித்தார்களோ அது அவர்களுக்கு உண்டு, பெண்கள் என்ன சம்பாதித்தார்களோ அதிலிருந்து அவர்களுக்கு கூலியோ அல்லது தண்டனையோ உண்டு. அல்லாஹ் தாலாவுடைய அருளை நீங்கள் கேளுங்கள், அல்லாஹ் தாலா அனைத்தும் அறிந்தவனாக இருக்கிறான் என்று ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்தில் நமக்கு சொல்லித் தருகிறான். ஆக கண்ணியமிக்க அல்லாஹ்வின் அடியார்களே, எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் இது போன்ற ஆயத்துகள் சொல்லித்தரக்கூடிய பாடங்களையும் படிப்பினைகளையும் தெரிந்து அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸதி அம்மா யசிஃபூன். ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு.